ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எழுந்ததும் பால் ஊற்றி டீ காஃபி அப்படின்னு குடிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு டீ செஞ்சு குடிக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய உடம்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த டீயும் பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு டீயை ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். எப்போவுமே குடிக்கிற இப்போ நார்மல் டீ நீங்கள் ஒரு கப் குடிக்கிறீங்கன்னா இது ஒரு ரெண்டு கப் அளவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம், ரொம்ப நல்லது. ஸோ இப்போ இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு துண்டு இஞ்சை வந்துட்டு ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஒரு வேளை ஹீட் பாடி அப்படின்னா நீங்கள் இஞ்சை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கு பதிலாக லாஸ்ட்டில் கொஞ்சம் லெமனை வந்துட்டு நீங்கள் இதில் புழிஞ்சிக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு சின்ன துண்டு பட்டை, கொஞ்சமாக சீரகம், கொஞ்சமாக வெந்தயம். இனிப்புக்கு பார்த்தீங்கன்னா நான் இங்கே நாட்டு சர்க்கரையை யூஸ் பண்ணுறேன். உங்ககிட்ட பியூர் ஹனி இருந்துச்சுன்னா நீங்கள் ஹனி கூட யூஸ் பண்ணலாம். இல்லைங்க எனக்கு கொஞ்சம் டேஸ்டியாக குடிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா ஒயிட் சுகர் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பட் உடம்புக்கு நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரை இல்லைனா ஹனி நீங்கள் எடுத்துக்கலாம். இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நம்ம நல்லா கொதிக்க விட்டுறலாம். ஸோ இப்போ டீ பார்த்தீங்கன்னா நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டீயை கொஞ்சமாக வத்த விடணும். அதுக்கப்புறமா நம்ம கிளாஸில் போட்டுட்டு குடிச்சிடலாம். அவ்வளோதாங்க, காலையிலேயே ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு டீ ரெடி.